Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். மறுபிறவி பொம்மை என்று அனைவராலும் அழைக்கப்படக்கூடிய பொம்மையானது கையால் செய்யப்பட்ட ஒரு கலை பொம்மையாகும். இது முடிந்தவரை யதார்த்தத்துடன் மனித குழந்தையை ஒத்திருக்கிறது. இந்த மறுபிறவி பொம்மையை உருவாக்கும் செயல்முறை மறுபிறவி என்று கூறப்படுகிறது. மேலும் இந்த பொம்மையை செய்யக்கூடிய கலைஞர்கள் மறுபிறவி எடுப்பவர்கள் என்று குறிப்பிடப்படுகிறார்கள். மறுபிறவி பொம்மைகளை உருவாக்கும் இந்த பொழுதுபோக்கானது 1990களின் முற்பகுதியில் தொடங்கியது. இதன் யதார்த்தத்தின் காரணமாக மறுபிறவி பொம்மைகளை வைத்திருப்பது ஒரு உண்மையான குழந்தையை வைத்திருப்பது போல, அதனை ஆட்டுவது போலவே ஒரு உணர்வு ஏற்படுகிறது. ஆகவே ஆக்சிடாக்சின் என்ற ஹார்மோன் அதிகமாக சுரக்கிறது. தென் அமெரிக்க நாட்டில் பிரபலமடைந்து வருகின்ற இந்த ஹைப்பர் ரியலிஸ்டிக் குழந்தைகள் மிகவும் பிரபலமானவை. இந்த மறுபிறவி பொம்மைகளை பற்றி சில செய்திகளை அறிந்து கொள்ள உங்களை அன்புடன் அழைக்கிறது Mounathin Sapthangal. இந்த மறுபிறவி குழந்தை பொம்மைகள் என்பவை மிகவும் யதார்த்தமானவை. அவை பெரும்பாலும் கையால் வரையப்பட்டு செதுக்கப்படுகின்றன. இந்த பொம்மைகள் பொதுவாக நூற்றுக்கணக்கான டாலர்கள் முதல் ஆயிரக்கணக்கான டாலர்கள் வரை விலை உயர்ந்தவை. ஆன்லைன் சமூகங்களில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய டீன்ஏஜர்கள் மற்றும் பெரியவர்கள் இவற்றை சேகரிப்பதில் அதிக ஆர்வம் காட்டுகின்றனர். இவற்றிற்கு இப்பெயர் வர காரணம் இவை உண்மையான குழந்தை போலவே தோற்றம் அளிக்கிறது என்பதுதான். சில பெண்கள் தங்களுடைய ஆறுதலுக்காக மிகை யதார்த்தமான இந்த பொம்மைகளை நோக்கி திரும்புகிறார்கள். ஏனென்றால் இந்த பொம்மைகள் வளராது, ஒரே நிலையிலேயே இருக்கும், பிரிந்து செல்லாது, எப்போதும் கூடவே இருக்கும் மற்றும் ஒருபோதும் இறக்காது ஆகிய இந்த மூன்று காரணங்களுக்காக பெண்கள் தங்களுடைய ஆறுதலுக்காக இந்த ரியலிஸ்டிக் பொம்மைகளை வைத்திருக்கிறார்கள். இவை துக்கம் அல்லது இழப்பை அனுபவிக்கக்கூடிய மக்களுக்கு பெரும் ஆறுதலை அளிக்கின்றன என்று ஸ்காட்லாந்தின் அபர்டீனை சேர்ந்த மறுபிறவி பொம்மைகளின் உரிமையாளர் ராபர்ட்சன் அவர்கள் today.com என்றதில் குறிப்பிடுகிறார். இவர் தனது பெற்றோரின் மரணம் உட்பட தொடர்ச்சியான அதிர்ச்சிகரமான பல்வேறு சம்பவங்களுக்கு பிறகு இந்த பொம்மைகளை சேகரித்து அமைதியை தேடத் தொடங்கினார். மறுபிறவி பொம்மைகள் என்பவை எடையுள்ள குழந்தை மற்றும் குறுநடை போடும் குழந்தைகளின் அளவிலான சிலைகள் சிலிக்கான் அல்லது வினைலில் இருந்து செதுக்கப்பட்டு தோலின் அமைப்பு, பிறப்பு அடையாளங்கள் மற்றும் முக பாவனைகள் போன்ற விவரங்களுக்கு கவனம் செலுத்தி கையால் வரையப்படுகின்றன. பேட்டரியால் இயங்கும் சுவாச இயந்திரங்கள் மனித அல்லது விலங்குகளின் முடி, குழந்தை வாசனை, குழந்தை பவுடர் மற்றும் குழந்தை சலவை சோப்பு போன்ற கூடுதல் பொருட்கள் அவற்றின் யதார்த்தத்தை மேம்படுத்துகின்றன. கருச்சிதைவு, குழந்தை இறப்பு அல்லது பிற இழப்புகளுக்கு பிறகு பலர் இந்த பொம்மைகளை வாங்கி ஆறுதல் தேடுகிறார்கள், அமைதியடைகிறார்கள். இவை நேர்மறையான நினைவுகளை எப்போதும் எழுப்பிக் கொண்டே இருக்கும். மன அழுத்தத்தை தணித்து எதிர்மறை எண்ணங்களிலிருந்து மனதை திருப்பும் என பல அறிஞர்கள் கண்டறிந்துள்ளனர். ராபர்ட்சனின் ரீபான் பேரண்ட் ரோல் பிளே என்ற ஃபேஸ்புக் குழுவில் 2000த்திற்கும் மேற்பட்டோர் உறுப்பினர்களாக உள்ளனர். ரெயின்போ ரீபன் பீடியாட்ரிக் மருத்துவமனை போன்ற பிற ஃபேஸ்புக் குழுக்கள் உடைந்த கை, கால்கள் ஆகியவற்றை சரி செய்கின்றன. மறுபிறவி என்பது பொம்மை தயாரிப்பு துறையின் ஒப்பீட்டளவில் ஒரு புத்தம் புதிய துறையாகும். வண்ணப்பூச்சுகள், வேர்முடி மற்றும் செருகப்பட்ட கண்களை பயன்படுத்தி இவற்றை மிகவும் உயிரோட்டமாக இந்த கலைஞர்கள் உருவாக்குகிறார்கள். ஒரே நேரத்தில் 8 குழந்தைகளை கனெக்டிகட் மற்றும் மசாசுசெட்ஸ் முழுவதும் உள்ள டிமென்ஷியா நோயாளிகளுக்கு கொண்டு வருகிறார்கள். 2022ஆம் ஆண்டு ஆய்வின்படி பொம்மை சிகிச்சை என்பது டிமென்ஷியா உள்ளவர்களின் உணர்ச்சி நிலையை மேம்படுத்துகிறது என்பது நிரூபணமாகியுள்ளது. டிமென்ஷியா எனப்படும் இந்த ஞாபக மறதி நோயானது வயதான காலத்தில் வரக்கூடிய நோயாக இருந்தாலும் அதற்கு இந்த பொம்மைகள் பெரிதும் உதவி செய்கின்றன. இது மட்டுமன்றி நோப்போ என்பவருடைய கடுமையான ஆஸ்டியோபோரோசிஸ் மற்றும் முடக்குவாதம், இருமுனை மற்றும் முடக்குவாத இருமுனை, பதட்டக் கோளாறு போன்ற பல நாட்பட்ட உடல்நல பிரச்சனைகளை தீர்த்திருக்கிறது. இந்த பொம்மைகள் ஆறுதல் அளிப்பதையும் அமைதிப்படுத்துவதையும் தன்னுடைய தொழிலாக கொண்டிருக்கின்றன என்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உயர்தர மறுபிறவி பொம்மையின் சராசரியான விலை $500 முதல் $800 வரை இருக்கும். பீபே ஒரு தனிப்பட்ட பொம்மைக்கு அதிகபட்சமாக $1600 செலவிட்டிருக்கிறார். பொம்மை எவ்வளவு யதார்த்தமாக தெரிகிறதோ அவ்வளவு அதிகமாக அதனுடைய விலை இருக்கும் என்று இவர் கூறுகிறார். மிகவும் விலையுயர்ந்த பொம்மைகளின் முழு உடலும் சிலிக்கானால் ஆனவை. பெரும்பாலான பொம்மை குழந்தைகள் கண்களை மூடியிருக்கும். சில பொம்மைகள் கண்களை திறந்திருக்கும். இந்த பொம்மைகள் குழந்தைகள் போலவே கலைஞர்கள் வடிவமைத்த பொம்மைகளாகும். இவை மிகவும் உண்மையானவை. நிரூபிக்கப்பட்ட சிகிச்சை நன்மைகளை கொண்டுள்ளன. குறிப்பாக டிமென்ஷியா உள்ளவர்களுக்கும் கருவுறாமை மற்றும் குழந்தை இழப்புடன் போராடுபவர்களுக்கு இந்த பொம்மைகள் உதவி செய்கின்றன. ஜெய்ம் பீபே என்பவர் 2017ஆம் ஆண்டு உள்ளூர் மருத்துவமனைகளில் டிமென்ஷியா நோயாளிகளுக்கு தனது பொம்மைகளை கொண்டு வரத் தொடங்கினார். இந்த பொம்மைகள் சிலருக்கு உண்மையிலேயே பழைய நினைவுகளை திறக்கும் என்பது நம்ப முடியாத ஒரு செய்தியாகும். ஒரு தன்னார்வ பணியாக இதனை தொடங்கிய பீபே அவர்கள் இது ஒரு தொழிலாகவே தனக்கு மாற்றிக்கொண்டார். இப்போது அவர் சில நேரங்களில் 8 அதற்கும் மேற்பட்ட குழந்தைகளை அப்பாற்பட்ட இடத்திற்கு எடுத்துச் சென்று அங்குள்ள நோயாளிகளுக்குள்ள குறைகளை தீர்த்து வருகிறார். இப்படி ஒரு சிறந்த மருத்துவ வசதியும் மன நோயாளிகளை மகிழ்ச்சி அடைய செய்யவும், வயது முதிர்ந்த காலத்தில் வரக்கூடிய மெமரி லாஸ் என்று சொல்லக்கூடிய டிமென்ஷியா போன்ற நோய்களை தீர்ப்பதற்கும் இந்த சூப்பர் ரியலிஸ்டிக் பொம்மைகள் என்று சொல்லக்கூடிய ரீபார்ன் டால்ஸ் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படும் இந்த பொம்மைகள் மிகவும் உதவிகரமாக இருக்கின்றன. இது மிகப்பெரிய ஒரு பொழுதுபோக்காக வர ஆரம்பித்து விட்டது. இனி நம் நாட்டில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கும் சரி, பல்வேறு மன அழுத்தங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் சரி, கருவுறாமல் இருக்கக்கூடிய பெண்களுக்குமானாலும் அனைவருக்கும் மன ஆறுதலை அளித்து மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய இந்த பொம்மைகள் விரைவாக சந்தைக்கு வர இருக்கின்றன என்ற உண்மை மன மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு செய்தியாகும் என்று கூறிக்கொண்டு உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.